குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்று நாம் பார்க்கின்ற மிக முக்கியமான பதிவு, வாழ்க்கையில் வெற்றி பெற தரக்கூடிய, வெற்றியை பெறக்கூடிய மிக முக்கியமான உன்னதமான பரிகாரம். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். அந்த ஜெயிக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படின்னு தெரியாமல் நிறைய மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, பரிதவிக்கிறாங்க, நிறைய கோயில் கோயிலாக போகிறாங்க. நமக்கு ஒரு நல்லது கிடைக்குமா, எங்கேயாவது ஒரு வழிகள் கிடைக்குமா என்று ஏங்குகிறார்கள். அவர்களுக்கான பதிவு இது. இந்த பதிவு அவர்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை, மிக முக்கியமான நல்ல வளர்ச்சியை நூறு சதவீதம் தரக்கூடிய அற்புதமான அந்த பரிகாரம். இந்த பரிகாரம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் மிக அதுதான் வாழ்க்கை. அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் காலபுருஷ தத்துவம் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நவகிரகத்தின் பங்கே மிக முக்கியமான பங்காகும். அந்த நவகிரகத்தினுடைய நன்மையும் தீமை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் மகிழ்ச்சியையும் சந்தோஷமும் திருமணமும் குழந்தையும் தொழில் பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. யோகம் கொடுப்பதும் நவகிரகங்கள் தான். அந்த யோகத்தை பங்கம் கொடுப்பதும் நவகிரகம்தான். அந்த நவகிரகங்களை முறையாமல் நாம் வணங்கினால் நமக்கு மிகப்பெரிய யோகம் கிட்டும் என்பது உண்மையான கூற்றாகும். அந்த வகையில் ஒரு மனிதன் ஜெயிக்கிறதுக்கு நாம் என்ன செய்யலாம்? எவ்வளவு பெரிய யோக பங்கமாக இருந்தாலும், யோகமே இல்லாத ஜாதகமாக இருந்தாலும் ஒரு மனிதனை யோகத்தை உருவாக்க முடியும் என்றால் அது தெய்வீக பரிகாரத்தில் அந்த சாஸ்திரம் உண்டு. அந்த தெய்வீக பரிகாரத்தின் மூலமாக ஒரு மனிதனை ஜெயிக்க வைக்கக்கூடிய அத்துணை வழிகளும் உண்டு. அந்த வழிகளில் ஒரு சில வழிகளை நாம் இன்னைக்கு பார்ப்போம். ஒரு ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் என்று சொல்லக்கூடிய முதலாவது வீட்டில் உச்சம் அடையக்கூடிய கிரகம் என்று பார்த்தால் சூரியன். ஒரு மனிதனுக்கு உய மிகப்பெரிய வளர்ச்சியை அடையணும் அப்படின்னா சூரியன் நன்றாக இருக்கணும். சூரியன் தான் ஒரு மன ஒரு மனிதனுக்கு பதவியையும் புகழையும் வெற்றியையும் வளர்ச்சியும் தருகின்ற உன்னதமான கிரகமாகும். அந்த சூரியன் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய தொழில் யோகம், அதே சமயம் அரசியல் யோகம், ஆன்மீக யோகம், தவ யோகம், நல்ல உள்ளூர் பதவிகள் அனைத்தும் கிடைக்கும். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சூரிய பகவானை மேம்படுத்தினால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க முடியும். இந்த சூரிய பகவானை ஜெயிக்க வைக்கிறதுக்கு, அதாவது சூரிய பகவானை வழிபாடு செய்து நாம் எப்படி ஜெயிக்கிறதுங்கிறத பார்ப்போம். தினசரி காலையில் ஆறு மணியிலிருந்து ஆறரை மணிக்குள்ளார அந்த இருக்கக்கூடிய அரை மணி நேரத்தில் நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு செய்தீர்கள் என்றால் மிக உன்னதமான உங்களுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கும். வழிபாடுனா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய சூரியனை பார்த்து வணங்குவது, சூரியன் முன்னாடி அமர்ந்து நம்ம மனசு இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை சொல்லுவது, நம்ம வளர்ச்சிக்கு தேவையான விஷயத்தை சூரியனிடம் பகிர்ந்து கொள்வது, சூரியனிடம் கேட்பது என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த பரிகாரம் தெய்வீகமான பரிகாரம், செலவில்லாத பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், உடனடியாக உங்களுக்கு உன்னதமான ரிசல்ட் கொடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு பரிகாரம் சூரிய வழிபாடு. தினசரி ஆறு மணியிலிருந்து ஆறரை மணி வரை அந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் சூரியனுக்கு காலையில் அதிகாலை எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரியன் பகவானை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எப்பேற்பட்ட மோசமான ஜாதகமாக இருந்தாலும் இந்த ஒரு வழிபாடு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும், வெற்றி மேல் வெற்றிகள் கிடைக்கும். இது ஒரு பரிகாரம். அதே மாதிரி தோல்விகள் நிறைய சந்திச்சுட்டு வரீங்க, வெற்றி கிடைக்கிறன்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய நல்ல மாற்றங்கள் வருவது இருக்குன்னா உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்க்கலாம். இந்த தெய்வீக பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்களாம் உங்களுடைய வாழ்க்கையில் உன்னதமான வளர்ச்சியை தரும். இந்த சூரியன் வழிபாடு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தேவைகள் நிறைவேற்றி கொடுப்பது, வெற்றிகள் கிடைப்பது, தைரியம் கொடுப்பது, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் குலதெய்வத்தின் அருளை பெற்றுத்தரும். இந்த மாதிரி எண்ணற்ற பயனை தரக்கூடியது இந்த சூரிய பகவானுடைய பரிகாரம். எளிமையான பரிகாரம், மிக நம்பகமான பரிகாரம், உறுதியான பரிகாரம், வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய மிக அற்புதமான பரிகாரம் இந்த சூரிய வழிபாடு. செய்து பாருங்கள், இந்த பலனை நீங்கள் ருசிப்பீர்கள் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நன்றி, வணக்கம்.